கலை திருவிழாவுக்குச் சென்று வந்த நிகழ்வை கட்டுரையாக எழுதுக. முன்னுரை. இணருழ்த்தும் நாரா மலரனையர் கற்றது உணர விரித்துரை யாதார் என்கிறார் திருவள்ளுவர். தான் கற்றதை பிறர் மனம் மகிழ எடுத்துரைக்க வேண்டும். அவ்வாறு எடுத்துரைக்க அறியாதவர் மலர்ந்தும் மணக்காத மலருக்கு ஒப்பாவர். ஒரு குழந்தையின் உள்ளிருக்கும் ஆற்றலை வெளிப்படுத்துவதுதான் கல்வி. படிப்புத் திறன் மட்டும் இல்லாமல் பல திறமைகள் குழந்தைகளிடம் இருக்கும். அவற்றை வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்பை நல்குவதுதான் கலைத்திருவிழா. நான் கலை திருவிழாவிற்கு சென்று வந்த நிகழ்வை எடுத்துரைக்கிறேன், கேளுங்கள். எண்ணற்ற போட்டிகள், நடனம், நாடகம், கட்டுரை எழுதுதல், இசை, ஓவியம், கதை எழுதுதல், சிற்பம் செதுக்குதல், ஓவியப் போட்டி, இசைக்கருவி வாசித்தல், புகைப்படம் எடுத்தல், திருக்குறள் ஒப்பித்தல், விவாத மேடை, பட்டிமன்றம் போன்ற இருநூறுக்கும் மேற்பட்ட திறன்களில் கலைத்திருவிழா போட்டிகள் நடைபெற்றன. அரசு பள்ளி, அரசு உதவி பெறும் பள்ளி என்று இரண்டு வகையாக இப்போட்டிகளை பள்ளிக் கல்வித்துறை நடத்துகிறது.
போட்டி நிலைகளும் பாராட்டும். கலை திருவிழா போட்டிகள் முதலில் பள்ளி அளவில் நடத்தப்படும். அதில் வெற்றி பெற்றோருக்கு வட்டார அளவில் நடத்தப்படும். இதில் வெற்றி பெற்ற பின்னர் மாவட்ட அளவில் கலந்து கொள்ள வேண்டும். மாவட்ட அளவில் வெற்றி பெற்ற மாணவ மாணவியர் மாநில அளவில் நடைபெறும் போட்டிகளில் பங்கு பெறுவர். ஆறு முதல் எட்டு வகுப்பு வரை, ஒன்பது பத்தாம் வகுப்பு, பதினொன்று பன்னிரண்டாம் வகுப்பு என மூன்று பிரிவுகள் அடிப்படையில் போட்டிகள் நடைபெறும். வானவில்லின் வண்ணங்கள். கேளாரும் வேட்ப மொழியும் வண்ணம் மாணவ மாணவியர் பேசினர். இசை வல்லுநர்களாய் மாறி கருவிகளை ஒரு புறம் இசைத்தனர். வீரபாண்டிய கட்டபொம்மனாகவும் வேலுநாச்சியாராகவும் மாறி நடித்தனர். பல்வேறு வகையான நடனங்கள் வானவில்லின் வண்ணங்களாய் என் கண்முன்னே விரிந்தது. மாவட்ட அளவிலான போட்டிக்கு நான் சென்றேன். போட்டி அரங்குகள் கல்லூரியின் வெவ்வேறு பகுதிகளில் இருந்தன. ரவிவர்மாக்களாக மாறி மாணவர்கள் கருத்தியல் கொண்ட ஓவியங்களை வரைந்தனர். திருக்குறள் ஒப்பித்தல் போட்டிகளில் கொடுக்கப்பட்ட அதிகாரத் தலைப்புக்கு ஏற்ப உடனடியாக தங்குதடை இல்லாமல் குறட்பாக்களை ஒப்பித்தனர். குரலை ஏற்றியும் இறக்கியும் கைதேர்ந்த பேச்சாளர்களாய் மாறிப்போன மாணவ பருவத்து பேச்சாளர்களைக் கண்டு வியந்தேன். புகைப்படக் கலைஞர்கள் தங்கள் படைப்புகளை வடிவமைப்பு செய்ததைக் கண்டு மகிழ்ந்தேன். வெள்ளத்தனைய மலர் நீட்டம். ஒருவரின் முயற்சிக்கு ஏற்ப அவரது உயர்வு இருக்கும். வாய்ப்பு கிடைக்காத மனிதர்கள் வாழ்வில் உயர முடியாது. இதனை உணர்ந்த தமிழ்நாடு அரசு பள்ளி பருவத்திலேயே மாணவ மாணவியர்களின் திறமைகளை வெளிக்கொண்டுவர அருமையான கலை திருவிழா நடத்தி வருகின்றனர். வெள்ளத்தனைய மலர் நீட்டம் மாந்தர்தம் உள்ள தனையது உயர்வு.
கலையரசன் கலையரசி விருதுகள். மாநில அளவில் நடைபெறும் கலை திருவிழாவில் வெற்றி பெறும் மாணவ மாணவியருக்கு சான்றிதழ்கள் வழங்கப்படும். முதலிடம் பெற்றவர்களுக்கு கலையரசன், கலையரசி விருதுகள் வழங்கப்படும். இவை திறமைகளை கொண்டாடும் தருணங்கள். அது மட்டுமல்ல, வெற்றி பெற்ற மாணவர்கள் அவர்கள் திறமைக்கு ஏற்ப இருபது பேர் தரவரிசைப்படுத்தப்பட்டு வெளிநாடுகளுக்கு கல்வி சுற்றுலா சென்று வர தமிழ்நாடு அரசு ஏற்பாடு செய்துள்ளது. முடிவுரை. மாவட்ட கலை திருவிழா போட்டிகளுக்கு சென்று வந்த நான் ஒரு படைப்பாளியாக மாறிப்போனேன். என்னுள் கவிதை ஊற்றெடுத்தது. கால்கள் ஆடத் துடித்தன. எண்ணங்களை ஓவியம் ஆக்கி கைகள் வரையத் துடித்தன. திரு வீடு க போல் அண்ணா போல் பேசுவதற்கு என் நா துடித்தது. இத்தகைய விளைவைத்தான் ஒரு மாணவரிடம் எதிர்பார்த்து இருப்பார்களோ கலைத்திருவிழா நடத்த திட்டமிட்டோர். மனம் மகிழ்ந்தேன். அடுத்த கலை திருவிழாவில் நானும் பங்கேற்பாளராக முடிவு செய்தேன். எண்ணிய எண்ணியாங்கு எய்துப எண்ணியார் திண்ணியர் ஆகப் பெறின் என்று வள்ளுவர் என்னுள்ளே குரல் கொடுத்தார். நன்றி மாணவ செல்வங்களே.